சிறுநீரக மண்டலம், இந்த சிறுநீரக மண்டலம் சார்ந்த குறைபாடுகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய பாரம்பரிய அரிசிகள் எவை எவை என்று பார்க்கணும். முதலாவதாக அந்த பாரம்பரிய அந்த சிறுநீரகத்தை பலப்படுத்தக்கூடியதுல தூய மல்லி, குள்ளக்கார், காட்டு யானம், கருப்பு கவுனி, இந்த நான்கு அரிசிகளும் சிறுநீரக மண்டலங்களில் ஏற்படக்கூடிய பலவீனத்தை சரி செய்யக்கூடிய காய்கறிகள். ஏன் சார் மற்ற அரிசிகள்லாம் இருக்கு, நீங்க ஏன் இந்த அரிசிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு இயற்கை மருத்துவர். என்னுடைய நோயாளிகளுக்கெல்லாம் வெறும் உணவை மட்டுமே கொடுத்து உச்சி எப்பேற்பட்ட நோய்களுக்கும் குறைபாடுகளுக்கும் தீர்வை நாம் காட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுல இந்த அரிசிகளை கொடுத்து கொடுத்து கொடுத்துதான் நிறைய குறைபாடுகளை தீர்த்ததை கண் கூடாக பார்த்து அதற்கு இந்த காய்கறிகளும் இந்த பாரம்பரிய அரிசியும் இந்த கீரைகளும் என்று வகைப்படுத்தி வைத்திருக்கின்றோம்.